என் பிள்ளைக்கு என்னடா செய்து? மயக்கத்துல தானே இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. மயக்கத்துல தான் இருக்கான்னு சாதாரண சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு மணி நேரம் ஆகுது, இன்னும் கண்ணு திறக்கல. அண்ணா, அவளுக்கு வந்திருக்க மயக்கம் அப்படி எப்படியும் ஒரு ஆறு மணி நேரம் ஆகுனே. ஆறு மணி நேரமா? அப்ப டாக்டர் நீ எதுக்குடா இருக்க? பாரு, எவ்வளவு சீக்கிரம் கண்ணை திறக்கணும், ஏதாவது பண்ணு. என் புள்ள கண்ணை திறக்காம இருக்க இருக்க எனக்கு பயமா இருக்குடா. சீக்கிரம் கண்ணை திறக்க வைடா. அண்ணே, அப்படிலாம் பண்ண முடியாதுண்ணே, அது வேற மாதிரி ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துடும். அவ இப்போ தன்னையும் மறந்த நிலையில இருக்கானே, பாக்கலானே. ஏன்னா ஒரு வெயில் பட்டது கடை ஆச்சுனே. இல்லண்ணே, வெயிலுக்கெல்லாம் இப்படி வராது, அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாலே சரியா இருக்கும். என்னடா சொல்ற? இது வெயிலால வந்த மயக்கம்லாம் இல்லண்ணே. அப்படின்னா ஒண்ணு ஏதாவது அதிர்ச்சியா கேட்டிருக்கணும், இல்ல ஏதாவது அதிர்ச்சியா பார்த்திருக்கணும், இல்லைன்னா எதையாவது பார்த்து பயந்துருக்கணும். அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. அவ கிங்ஸிங் கூட நின்னுட்டு இருந்தா ரோட்டை கிராஸ் பண்ணி நான் தானே கூட்டிட்டு போனேன். ஆனா இது சத்தியமா வெயில்னால வந்ததுனால இல்ல. அப்படின்னா இடையில தான் ஏதோ நடந்திருக்கு. டேவிட், நீ உண்மையா ரோட்டை கிராஸ் பண்ணி கூட்டு வந்தியா? ஆமா ஜானு, நான் தான் கூட்டிட்டு வந்தேன். எங்க கரெக்டா அண்ணன் கிட்ட கொண்டு விட்டீங்களா? இல்ல, நம்ம சைட்டுக்குள்ளதான் கொண்டு விட்டேன். நம்ம சைட்டு தானேன்னு சொல்லி கொண்டு விட்டுட்டு வந்தேன். டேவிட், சைட்டுக்குள்ள தானே விட்ட? ஆமா. என் சைட்டுக்குள்ளனா எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பே இல்ல. எவ்வளவு கண்ணு திறக்காம இருக்க இருக்க எனக்கு பயமா இருக்குடா. அண்ணே பாக்கல. நீ பாக்கலாம்னு சொல்றதே எனக்கு பயமா இருக்கு. சொல்டா, அவ ஆறு மணி நேரத்துல கண்ணு திறந்துருவான்னு உறுதியா சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காத. அது என்னடா என்ன ஒரு மாதிரி விழுங்குற? என்னடா? டேய், இல்ல நம்ம வேற ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், பிள்ளை தூக்குங்க. இல்லண்ணே, இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு அண்ணே. இது ஒவ்வொரு பேஷண்ட் நிலைமையை பொறுத்துண்ணே. சில பேர் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே மயக்கம் தெளிஞ்சிருவாங்க, சில பேர் இருபத்தி நாலு மணி நேரம், சில பேர் இருபத்தி நாலு நாள், சில பேர் ஆறு மாசம், சில பேர் லைஃப் லாங் திறக்கவே மாட்டாங்கண்ணே. டேய், அப்படி மட்டும் என் பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுனே உன்னை கொண்டு துணை வைக்கிறேன். நீ எதுல டாக்டர் இருக்க? டேய், இல்ல இல்ல, என் பிள்ளை நான் தூக்கிட்டு போறேன். என் பிள்ளை நான் வெளியே எங்காச்சும் பாத்துக்கிட்டேன். விடுறாடி. அண்ணே, இந்த மாதிரி நேரத்துல அவளை தூக்க கூடாது. அண்ணே, நான் டாக்டர் தான். அதே நேரத்துல என் பொண்ணுங்களை நீங்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பதட்டம் இருக்கோ அதே பதட்டம் எனக்கு இருக்கு. நான் டாக்டர் போய் நிக்கல, அவளோட அப்பாவா தான் நின்னுகிட்டு இருக்கேன். கை காலெல்லாம் பதறுது எனக்கு.
டேய், இந்த மாதிரி விஷயத்த நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சில பேர் நிரந்தரமா கோமா ஸ்டேஜ்ல இருப்பாங்க, அது எனக்கு தெரியும் தான். ஆனா அதே நேரத்துல அவ மனசுக்கு மிகவும் நெருக்கமான யாராவது ஒருத்தரே நான் இருக்கேன் நான் வந்துட்டேன்னு சொல்ற வார்த்தையில அவங்க மயக்கம் தெரியும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா நம்ம தான் எல்லாருமே இங்க இருக்கோமே, இவளுக்கு வேற யாரு இருக்கா?
கிங்ஸன்.
அம்மா, அவனை எங்க? அவன் உங்ககிட்ட விட்டுட்டு தானே தூத்துக்குடிக்கு போயிருந்திருக்கான். வர சொல்லிட்டேன், இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவான்.
பார்க்கலாம், கிங்ஸன் வந்ததுக்கு அப்புறம் அவ கண்ணு திறக்கலான்னு பார்க்கலாம்.
ஆனா அதே நேரத்துல அண்ணனாலும் உனக்கு உசுறு தானே.
உசுருதான், ஆனா அவன் அதை விட உசுறு தானே. ஒருவேளை இவன் எதையாவது பார்த்து பயந்துருந்தா கூட அவன் பக்கத்துல இருந்தா பயந்துருக்க மாட்டான்ல. அவனை தானே பெரிய பாதுகாப்பா நினைக்கிறா. அதனால அவன் குரலை கேட்டா மயக்க தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
டேவிட், சீக்கிரம் போனை போட்டு அவன் கிங்ஸ் வந்துட்டானான்னு கேளு. அவன் ஏற்கனவே ஸ்பீடா வந்துகிட்டு இருக்கான். நம்ம இன்னும் அவசரப்படுத்தினா அவன் எந்த ஸ்பீட்ல வருவானே தெரியாதே. அவன் தூத்துக்குடில இருந்து திருநெல்வேலிக்கே காம நேரத்துல வந்திருக்கான்னா அவன் எவ்வளவு ஸ்பீடா வந்திருப்பான். வேண்டாம், இதுக்கு மேல அவனை அவசரப்படுத்தினா வேற ஏதாவது விபரத்துல முடிஞ்சிடும். வேண்டாம் வேண்டாம், அவனை ஸ்பீடா வர சொல்ல வேண்டாம். சரிடே, அவன் ஓய்வுல இருக்கட்டும், நம்ம வெளியில இருக்கலாம் வாங்க. என்னால என் புள்ளைய விட்டு வர முடியாது. நீங்க வேணா போங்க, நான் என் புள்ள கூட இருக்கணும். என் தங்க புள்ள, என் தங்கமே, அப்பா வந்திருக்கேம்மா, அப்பா வந்திருக்கேம்மா, என் தங்கம். டேய், அவன் ஊ சொன்னான். ஆமா, அவன் அண்ணன் குரல் கேட்டா ஊன்னு சொல்றான்.
டீச்சர், நீ மறுபடியும் கூப்பிட்டு பாரு.
எனக்கு தெரியும்டா, என் புள்ள நான் கூப்பிட்டா ஊன்னு சொல்லுவான்னு எனக்கு தெரியும். அவ தூக்கத்திலே அப்பா அப்பான்னு சொல்லுவானே. தங்க புள்ள, தங்க புள்ள,
சொல்ற.
போடா, என் புள்ள சத்தம் கொடுத்தா.
ஏ அப்பா அப்பா உன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல, உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம்.
தங்க புள்ள,
அதான் உங்க அப்பா மாதிரி கூப்பிட்டா ஊடு சொல்றேன்டா.
ஆனா கண்ணு திறக்கிறிய தங்க புள்ள, அப்பா வந்திருக்க கண்ணு திறந்து பாருமா. என் தங்கம், அப்பா வந்திருக்க கண்ணு திறந்து பாருமா.
கிங்ஸி வந்தா ஒருவேளை திறப்பாளா இருக்கும்.
தங்கம், தங்கம், என் தங்கமே, என் தங்கமே, என் புள்ள கண்ணு திறக்க மாட்டேங்கிறாள். டேய், இன்னும் என் புள்ள கண்ணு திறக்கலடா. அண்ணா, அவ சத்தம் கொடுத்ததே நல்ல சிம்டம்ஸ் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. பாக்கலாம், ஆரம்பத்துல கண்ணு திறந்துருவான்னு தான் நம்புறேன். இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குடா, டேய், எனக்கு பயமா இருக்குடா. அண்ணே, அண்ணே, கிங்ஸ்லி வந்துட்டான். அவன் வரும்போதே கோபம் வந்துட்டு இருக்கான். நான் பார்த்துட்டு வரேன். ஏய், அவன் கோபத்தை குறைச்சிட்டு உள்ள வர சொல்லுடா. வழியடா டேவிட், வழிய விடு, வழிய விடு. இங்க பாரு, நீ கோவப்படாம அமைதியா இரு. அவன் ஏற்கனவே மயக்கத்துல இருக்கா. இங்க பாரு, அது எப்படி நடந்துன்னு யாருக்குமே இங்க தெரியாது. என்ன நடந்ததுன்னு தெரியல. நீ கோவப்படாம அமைதியா உள்ள போ. சரி, நான் கோவப்படல, நீ தள்ளி, நீ தள்ளின்னு சொன்ன. ஐயோ, இவன் வேற டென்ஷன் ஆவானே. கொஞ்சம் பொறுமையா இருடா. நான் அவளை விட்டுட்டு போகும்போது அவன் நல்லதா இருந்தா, சந்தோஷமா இருந்தா, துள்ளி குதிச்சுக்கிட்டு தான் போனான். எல்லா சிசிடிவி கேமரா செக் பண்ணிட்டீங்களா என்ன?
ஆ, எல்லாம் செக் பண்ணிட்டோம். அவ உள்ள வரும்போதே சோகமா தான் வாரா. தேவிட்ரி பார்த்தல, அவ என்கிட்ட ரொம்ப சந்தோஷமா தான் வந்தா. ஆமா, ரோட்டை கிராஸ் பண்ற வரைக்கும் அவ சிரிச்சுக்கிட்டு தான் ஓடி வாரா. ஆனா உள்ள சைடுக்குள்ள வரும்போது தான் ஒரு மாதிரி கழுத்தை தொங்க போட்டுக்கிட்டே வந்தா. அந்த முக்குல தான் என்னமோ நடந்திருக்கு. அங்க சிசிடி கேமரா ஏதாவது இருக்கா என்ன? அது மெயின் ரோடுல, அங்க எந்த சிசிடி கேமராவும் இல்லையே. இப்போ காரு பஸ் எல்லாத்துலயுமே ஃப்ரண்ட்ல கேமரா இருக்குல்ல, அந்த நேரத்துல எந்தெந்த பஸ் போச்சு, ஆட்டோ போச்சு, வேனு போச்சு, எல்லாத்தையும் தட்டி தூக்கு. அந்த நேரத்துக்குள்ள எந்தெந்த பஸ் எல்லாம் போச்சு அத்தனையும் பாரு. நிச்சயமா எங்கேயாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும். ஓகே கிங்ஸின். அண்ணே கொஞ்சம் எந்திரிச்சுக்க, நான் பாக்குறேன். பதறாதுங்க, அவளுக்கு எதுவும் ஆகாது. நான் இருக்கும் போது அவளுக்கு எதுவும் ஆகாது. அவ இன்னும் என் கூட நிறைய நாள் வாழ வேண்டியிருக்கு. அப்படி அவளுக்கு எதுவும் ஆகாது. சின்னவ என் கூட நிறைய வருஷம் வாழ்வா, என் கூட வாழ்வா. இந்த சம்பளிங்க குடும்பம் அடுத்த தலைமுறையை காண போறதே அவளால்தான். அவளுக்கு இப்ப எதுவும் ஆகாது. அழாதீங்க, யாராவது அழுவீங்க எனக்கு கோவம். அண்ணே அழாதீங்க. அவருக்கு இசைக்கு கல்லு தட்டினாலே தாங்க மாட்டாரு. அவன் மயக்கத்துல இருக்கா. அழாதுன்னு சொல்றேன். கல் தட்டினா அழ சொல்லு, இதுக்கெல்லாம் அழ வேண்டாம். அண்ணே அவன் வந்துட்டான். டேய், ஓ மரத்தை பத்தி பிள்ளைகிட்ட காட்டிடாதடா. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. பிள்ளை ஒரு பெத்த பாசத்துல பதறாரு. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
ஏ ஜானே, அவன் தான் சொல்லாமல, கொஞ்ச நேரம் அமைதியாரு.
சரி. ஓய் ஓய், என்னடி? அப்பா நான் வந்துட்டேன். என்ன? ஆ, எதுக்கு நீ மயக்கத்துல இருக்க? என்ன? ஓய், ஓ புருஷன் வந்துட்டேன்டி. என்ன இசை சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டேன். என்ன மீறி என்னடி நடந்துருங்க? ஆ, என் மேல நீ வச்சிருந்த நம்பிக்கை எங்கடி போச்சுடி? என் மேல வச்சிருந்த நம்பிக்கை எங்கடி? என்ன மீறி எதுவும் நடக்காதுன்னு உனக்கு தெரியாது. ஆ, செம்புலிங்கம்மா வந்து நான் உன்கிட்ட எதையும் சொல்லல.
டேய், அவ கண்ணை திறந்துட்டாடா.
கண்ணு திறந்துட்டாளா?
கண்ணை திறந்துட்டாளா?
அண்ணா இசை கண்ணை திறந்துட்டானே. ஆமாடா, கண்ணை திறந்துட்டா. என்ன என்ன பாரு, ஒண்ணு இல்ல. ஆ, என்ன மீறி எதுவும் நடக்காது, புரியுதா? நான் இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காது, நடக்க விட மாட்டேன். நான் இருக்கேன்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பதறாத பதறாத, ஒண்ணு இல்ல. நான் இருக்கேன் மட்டும் நானே, எந்த பயமும் உனக்கு வராது. நான் இருக்கிற வரைக்கும் நீ பயப்படணும் அவசியமும் இல்லை. நான் இருக்கேன்டி, இந்த சம்பளிங்க இருக்கல்ல.
இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்?
கிங்ஸி, சரி போ, உங்க அப்பா அம்மா கிட்ட போ. இனிமே மயக்கம் போட்ட தொலைச்சு நான் தொலைச்சு. இனிமேல் மயக்கம் போட்ட நான் இருக்கும்போது உனக்கு பயம் வரல? நான் இருக்கும்போது உனக்கு பயம்?
ம், போ உங்க அப்பா கிட்ட போ. புள்ள அதட்டதடா, உன்னை திட்டம் உள்ள அவரை வச்சுக்கிட்டேன், நீ போதாருதாரு. சரிடா, அவனுக்கு என்ன, அவன் பிள்ளைய திட்டிடுவான். அவரையே தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்லுங்க. என்ன அவர் இருக்காரு, நான் பக்கத்துல சாம இருக்காரு பாரு, அவரும் உட்காந்து உட்காந்து அழுவாரு. ஆமா, உனக்கு என்ன, நீ பண்ண தைரியம் வந்துருதா? ஆ, நம்மளை மீறி அவனுக்கு எதுவும் ஆகாது. ஆகாது, ஆகும் விட மாட்டேன். சரி போ, உங்க அப்பா கிட்ட போ. போடா, பிள்ளைய முறைச்சுக்கிட்டு நிப்பான். இவர் ஜானதான் எனக்கு இப்ப சந்தேகமா இருக்குது. எங்க போச்சு வீரமும் தைரியமும்? அப்படி பதட்டமாக இருக்கிறாரு. ஏகப்பட்ட கடமை இருக்குது. வயிற்றுக்கு குப்பையில போட சொல்லுங்க. இதுதான் இவருக்கும் கடைசி. அது
ஆமா ஜானே, அவன் சொல்றதும் சரிதானே. நீ ஒரு நேரத்துல எவ்வளவு கம்பீரமா இருந்தவன் இப்படி பதட்டாதீங்க.
யார் விஷயத்துல எனக்கு பயம் வர மாட்டேங்குது. என் பொண்ணு விஷயத்துல மட்டும் எனக்கு பயம் வருது. அவனுக்கு என்ன ஈஸியா கத்திட்டு போயிடுறான்.
நீங்களும் பயந்து என்ன, அவன் துறையும் பயந்து. இல்ல இவனதான் பயப்படுதானா, நீனும் மேல பயந்துட்டு இருக்க. சரி விடுங்க அத்தை.
உங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிருவீங்க. அவளை அப்படி பார்த்த உடனே நான் டாக்டருங்கிறதே மறந்துட்டேன். என் புள்ளதான் எனக்கு முன்னாடி வரா.
நல்ல பயலுவ. இன்னும் உட்கார்ந்து அதுக்கு தான் மாதிரி. இல்ல சாமி,
இப்போ பயம்லாம் இல்ல, ஆனாலும் பிள்ளைக்கு இப்படி ஆகி போச்சுதே.
நான் தான் சொல்றேனே, ஒண்ணும் ஆகாதுன்னு பயப்படாம இருங்க.
தங்க பிள்ளை,
மாமா கூப்பிடுறத பாரு மாமா.
என் தங்க பிள்ளை, கொஞ்ச நேரத்துல எங்க உசுரே போ பார்த்துச்சு.
அது வந்து
இல்லம்மா, நீ இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம். ம், அப்பா மேல தூங்கிக்க. ஆமாண்ணே, டயர்டா இருப்பா, தூங்கட்டும். பெரியண்ணே அப்படி தூங்க வச்சிருங்கண்ணே. ம், சரிடா.
சே ஜானே, சும்மா இவன் என்ன பயம் பயப்படுறான். ஏன் நீ ஜானு தானா?
என்னமோ தெரியல, என் புள்ள அந்த நிலைமையில பார்த்த உடனே நான் செத்தா போயிட்டேன். என் புள்ளதான் என் உலகம். என் பிள்ளைக்கு அப்புறம் நான் வாழற அர்த்தமே இல்லாம போயிருமே. வாழ்க்கையே இல்லைண்ணே.
சரிடா, பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது. சரி என்ன தூங்க வைங்கிற பிள்ளைய.
சரிங்கம்மா, நீங்க அண்ணியை கூப்பிட்டு கிளம்புங்க, நான் இங்கே இருக்கேன்.
சரிடா, நான் வீட்டுக்கு போய் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டுட்டு வரேன். ஏம்மா ஏழு வா.
ஆட்டோல போக வேண்டாம், டேவிட் நிக்கா, கார் எடுத்து போக சொல்லுங்க.
ம் சரிடா. ஏம்மா ஏழு வா, நம்ம கார்ல போயிடலாம். ம் சரிங்க, பிள்ளைய பார்த்துக்கிடுங்க.
சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா.
ம் சரிங்க மாமா.
உன்னெல்லாம் அந்த நிலைமையில பார்க்கறதுக்கு என்னால முடியாதுடி, முடியாதுடி. உன்னெல்லாம் அந்த நிலைமையில பார்க்கறதுக்கு என்னால முடியாதுடி. சத்தியமா நான் அந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட மாட்டேன்னு. என் கூட வருடி, என் ஆயுசு வரைக்கும் என் கூட இருந்துருடி. உனக்கு ஒண்ணுனா அது தாங்க சக்தி எனக்கு இல்லடி. நான் பத்திரம் முதல் விட்டு அவன் சிரிச்சுக்கிட்டு நான் போனான். அதுக்குள்ள தங்கப்பிள்ள கொஞ்சம் குடிமா.
போதும்பா.
போதாது, இன்னும் கொஞ்சம் குடிமா. நான் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிருமா.
அப்பா போதும்பா, இதுக்கு மேல குடிக்க முடியலப்பா.
சரி சரி சரி, நீ குடிக்கணும். சரி வா, அப்பா தோல்ல படுத்துக்கம்மா. ரொம்ப டயர்டா இருக்கும், அப்பா கிட்ட படுத்துக்க.
ம் சரிங்கப்பா.
என் புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியாம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன்.
இங்க பாரு, அப்பா உன் கூடயே தான் இருப்பேன். உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், சரியா?
ம் சரிங்கப்பா.
சரி தூங்குமா, கொஞ்சம் தூங்குனா சரியாயிரும். ஆ என்ன? ம் வாடா. அது வந்து சரிடா, நைட்டு நீ பிள்ளையோட நைட்டு இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு காலையிலே வரேன்.
அப்பா.
ஒன்றும் இல்லைம்மா, அப்பா போயிட்டு காலையிலே வந்தது. நைட்டுக்கு அவன் தான் சரிப்பட்டு வரும். ஆ அப்பா கொஞ்சம் பலவீனம் தான், அவன் தான் ஸ்ட்ராங்காக நின்று பார்த்துக்கிடுவான். ம் அவன் நைட்டுக்கு ஸ்டே பண்ணட்டும். அப்பா வீட்டுக்கு போயிட்டு காலையிலே வந்துடுறேன். ஆ
ம் சரிங்கப்பா.
சரிடா, பிள்ளைகிட்டே இருக்கணும்னா எங்கேயும் போயிடாத, அதில் நான் பார்த்துக்கிடுவேனே. ம் சரிடா. சரிம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு காலையிலே வந்ததா.
ம்
உள்ள சாப்பிட வைக்கிறதுக்கு கொஞ்சம் அடம் பிடிப்பா, அதை கட்டு செஞ்சிடாத. சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் அதட்ட மாட்டேனே. ம் சரி, உன் முரட்டு புத்திய. சரி சரி, அதெல்லாம் இல்லைண்ணே. சரி, நான் காலையில வரேண்ணே. ம் சரிங்கண்ணே. டேய், நான் வெளியில லாக் பண்ணிட்டு போறேன். ஆ ஆ சரிங்கண்ணே. ஓய் ஓய், உன்னை தாண்டி கூப்பிடுறேன், கோவமா இருக்கியா?
இல்லை.
இங்க பாரு, நான் கொஞ்சம் கோவப்பட்டதான் அண்ணன் நிதானத்துக்கு வருவான். இல்ல பயத்துல அவனுக்கு ஏதாவது ஆயிரும். அதான் தோரணே சாம ரெண்டு பேருமே பயந்தவங்க கிடையாது.
தெரியும்.
அண்ணன் பயந்தனால தான் அவங்க ரெண்டு பயந்துட்டாங்க. தானும் பயந்து மத்தவங்களையும் பயப்பட வச்சுட்டாரு. அதான் நான் கொஞ்சம் அதட்டினேன். தோரணே எதுக்குமே அசர மாட்டான், அவனையே பயப்பட வச்சுட்டாரு. அப்படியே போனா நல்லா இருக்கான்னு ஒன்னு அதட்டினேன்.
பரவாயில்ல, நல்லதா.
சரி, இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல.
ஓய், இன்னும் பாரு, ஏன் அங்க பக்கம் திரும்பி இருக்கா?
சும்மாதான்.
ஏன் என்னாச்சுடி இங்க திரும்பி?
டயர்டா இருக்கு.
டயர்டா இருக்கா? சரி, என்ன பாரு.
வேண்டாம்.
ஓய், பார்க்க போறியா என்ன?
வேண்டாம்.
வேண்டாமா? ஏண்டி ஏன் திரும்பி பார்க்காம இருந்த? கோமா பயமா?
வேண்டாம் தான்.
என்ன பார்த்து?
ம்
ஆமா, என்ன அப்படியே கடிச்சு விழுங்குன பாரு. ஒழுங்கா சொன்னேன், வீட்டுக்கு வா, வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா உங்க அப்பா பார்க்கலான்னு. கேட்டியா? ஆ
அதே.
சரி வா, என்னை கட்டி பிடிச்சி தூங்கு, எல்லா பயமும் போயிடும்.
வேணாம்.
தொலைச்சிருவான் தொலைச்சி. கட்டி பிடிச்சி தூங்குன்னா தூங்கு, பயம்லாம் ஓடி போயிடும். ஒன்னும் இல்லை, நான் இருக்கேன்னா.
என்னங்க?
ம் என்னடி?
நீங்க என்ன வெறுக்க மாட்டீங்கல்ல?
இருக்கடா, உசுரை யாராவது இருக்க முடியுமாடி? நீ உசுருக்கும் மேல. நீ இல்லைன்னா நானே இல்லை. உன்னை வெறுத்து நான் என்னடி வாழ்ந்துட போறேன்? நீ இல்லாத ஒரு நொடி கூட கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. இதுல இவங்களை நான் வெறுக்கிறேனா? தொலைச்சுவேன் தொலைச்சு. ஒழுங்கு கட்டி பிடிச்சி தூங்கு. அதே பொதுவான மயக்கத்துல இருந்தா பதட்டமும் பயமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது சரியாதான் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆ
இல்லைங்க, எல்லாரும் என்ன வெறுக்கக்கூடிய காலம் வரப்போதே.
என்னடி உளறிக்கிட்டு இருக்க?
ஆமாங்க, எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனா இதுதான் காரணம்னு எனக்கு தெரியாது. எல்லாரும் என்ன வெறுக்கக்கூடிய காலம் வரும்னு எனக்கு தெரியும்.
என்னடி கிறுக்கடி நீ?
ஆனா நீங்க என் கூட இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எந்த நிலைமையிலும் நீங்க என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல?
என்னடி கிறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
சத்தியமா சொல்றேன், எல்லாரும் என்ன வெறுக்கக்கூடிய காலம் வரும்.
சரி, யார் வெறுத்தாலும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை வெறுக்க மாட்டேன். அதை சொன்ன, உன்னை வெறுத்து இந்த மண்ணில் நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன். நீ இல்லாத ஒரு நொடி கூட என்னால கற்பனை பண்ண முடியல. இதுல என்ன வெறுத்துட்டு வாழ போறனாடி? பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தா உன் கையை பிடிச்சுக்கிட்டு உன் பின்னாடி வர வேண்டி, உன் கையை பிடிச்சுக்கிட்டு உன் முந்தானியை பிடிச்சுக்கிட்டு உன் பின்னாடி வந்துடுவேன். உன் முந்தான போதுண்டி நான் வாழ்றதுக்கு. அந்த முந்தான நிலையிலும் அந்த வாசத்திலேயே நான் சந்தோஷமா வாழ்ந்துடுவேன். எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவும் வேண்டாம். எனக்குன்னு பிறந்தவா நீ போதும்.
உங்களையும் எல்லாரும் வெறுத்துருவாங்க.
என் அன்பு பொண்டாட்டிக்காக என்னை யார் வெறுத்தாலும் பரவாயில்ல, யார் வெறுத்தாலும் பரவாயில்ல. அதான் சொன்னேன், உன் முந்தானி போதும் நான் வாழறதுக்கு. அதுவே எனக்கு மாட மளிகை தான். அந்த மந்தானி வச்சு எவ்வாறு துடிச்சாலே போதும், நான் நிம்மதியா வாழ்ந்துடுவேன்.
எல்லாரும் வெறுத்துருவாங்கன்னு சொன்ன அப்புறமும் நீங்க இப்படி சொல்றீங்க.
நீ பிறந்த அன்னைக்கு என் கையில வாங்கின வண்டி, நீ என் பொண்டாட்டி. என்ன இல்ல பாதி இங்க இருக்க எல்லாருக்கும் அவங்களுக்குன்னு ஒரு உறவு இருக்கு. எனக்குன்னு இருக்க ஒரே உறவு நீ மட்டும்தான்.
ஏங்க, நான் உங்ககிட்ட சொல்லணும்.
வேண்டாம், தெரியும்
என்ன என்ன சொல்றீங்க?
தெரியும் தெரியும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு போட்டோம். அது வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆனா தெரிஞ்சிருமே.
அதுக்குதான் சில ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடிச்சிருவேன். என் அன்பு பொண்டாட்டியே, அன்பு பொண்டாட்டியே, நான் இருக்கும்போது எதுக்கடி பயப்படுத?
அது எப்படி எல்லாமே உங்களுக்கு முன்னுக்கூட்டியே தெரியுது?
அதெல்லாம் அப்படிதான். சரி, நீ என் தோல்ல சாஞ்சு தூங்கு.
இன்னைக்கு என் முந்தானில தூங்குறீங்களா?
அது
என் முந்தானில தூங்குங்க,
பாரு, அது
தூங்குங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு நீங்க என் முந்தானில தான் புரியுதா?
சரி சரி. பிள்ளை எதுக்கு அப்படி சொன்னா எல்லாரும் வெறுத்துருவாங்கன்னு இவனும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கான். என்ன என் பிள்ளைனா என் பிள்ளைய வெறுக்கதா எல்லாரும் வெறுப்பாங்களா? அப்படி ஒரு நிலைமையை வர விட மாட்டேன், அப்படி ஒரு நிலைமையை வர விட மாட்டேன். என் பிள்ளையா என் வீட்டுல யாராவது வெறுத்தாடுங்க எவனும் உசுரோட இருக்க முடியாது. அப்படி வெறுத்தவன் எவனும் உசுரோட இருக்கணும்னு அவசியமும் இல்லை. என்ன இருந்தாலும் சரி, என் புள்ளி எவனும் வெறுக்க முடியாது. ஒருவேளை எங்க குடும்பத்துக்குள்ள புதுசா வர்றவங்களால எங்க வீட்டு போனா நாங்க வெறுப்போமோ? சாரனும் கவினும் இவ்வளவு வெறுக்கதை பார்த்தா அவனுக்கு சும்மா ஒண்ணு வெறுக்கலையோ? ஏதோ ஒண்ணு இருக்குது.
பிள்ளைய பார்த்துட்டு போயிருந்தேன்.
யாரும் என் புள்ளைய பார்க்க வேண்டாம். என் புள்ளைய அப்படியே போட்டுட்டு வேலைக்கு போயிட்டு அப்படியே வெளியில போயிடலான்னு பார்த்தா தானே. இப்ப என்ன புதுசா பாசம்? அதை என் புள்ள வேண்டாம் தானே போனேன். என் புள்ள தாலி எடுத்து கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சும் நம்பிக்கை இல்லாம வீட்டை விட்டு போன நீ. என் பிள்ளைக்கு துரோகம் பண்ண வந்தன நீ.
என்னங்க சாரிங்க, நான் பிள்ளைய பார்த்துட்டு போறேன்.
என்னடி புள்ள? யாரு உனக்கு புள்ள? அந்த புள்ளைக்கு தெரியாம தானே வீட்டை விட்டு வெளில போன. உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுச்ச, அதுக்காக அந்த புள்ளைகிட்ட சொல்லிட்டு போன உனக்கு தோணல? நீ இப்ப இருந்தா அக்கறையா சொல்லிட்டு போயிருப்ப. இல்ல இல்ல, உனக்கு போகணும்னு அவசியமா இருந்திருக்காது. புள்ளைக்காவது வாழ்வு நினைச்சிருப்படி. இன்னைக்கு பொம்பளைங்க புருஷன் புடிச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கல, பிள்ளைங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே உனக்கு என் பொண்ணு மேல அக்கறை இருந்திருந்தா நீ என் பிள்ளைக்காவது இந்த வீட்டுல இருந்திருப்படி.
ஐயோ தப்பு தாங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு தான். நான் தப்பு இல்லைன்னு சொல்லலையே.
எல்லாம் கை மீறி போச்சுது. என் பிள்ளைல பார்க்க முடியாது, கிளம்பு.
எனக்கு என் பிள்ளைய பார்க்க உரிமை இருக்கு.
எதுக்கு பேசுற?
ஆமா, எனக்கு என் பிள்ளைய பார்க்கணும்.
அபி உள்ள கிங்ஸ்ன்னு இருக்கான்.
ஓ அப்படியா?
ஆமாமா, நைட்டு தூங்குற நேரம்ல, அதான் அவன் கூட இருக்கான்.
எனக்கு இப்பதான் தெரியும், அதான் ஓடி வந்தேன்.
சரிம்மா, நாளைக்கு காலையில வந்து பாரு. அபிக்கும் சவம் உரிமை இருக்கு தெரியும்ல? என்னமோ தொலைங்க. சரிம்மா, நீ நாளைக்கு காலையில வந்து பாரு.
இல்லங்க இல்ல, என் பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியாது. நைட்டு தானே, நான் இங்கே இருந்துட்டு பார்த்துட்டே போறேன். இல்ல இல்ல, என் பொண்ணு கூட நான் இருக்கேன், என்னால போக முடியாது. அவ முகத்தை பார்க்காம என்னால போக முடியாது.
இது என்ன திடீர்னு பாசம்?
திடீர்னு ஒண்ணும் பாசம் இல்ல, எப்பவுமே அவ என் மனசுக்குள்ளதான் இருக்கா. நான் முட்டாள்தனத்தால ஒரு முடிவு எடுத்தேன், அதுல நான் என் பிள்ளைய மறந்துட்டேன், அவ்வளவுதான்.
இதான் சரியான சந்தர்ப்பம். ரெண்டு தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரெண்டு பேச விடணும். மான விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். பாத்துக்கலாம். ஜானி, அவன் துற வர சொன்னான், நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? பாரு, புள்ளையும் கிங்ஸும் உள்ள இருக்காங்க. நான் வெளியோட போட்டுட்டு வந்துருக்கேன். எவ்வளவு தேர்ந்து உள்ள போயிட்டா? அதெல்லாம் இல்ல, இங்க காவலுக்கு இரு. உன்னை தாண்டி அவத்த உள்ள போயிட போறான். எப்படி நீ வீட்டுக்கு வர மாட்ட, இங்கதான் இருப்ப. அதான் வாசல்லே உட்கார்ந்துருக்கிய. உள்ள இருக்கிற பொண்ணாச்சே. சரி ஜானி, நீ கொஞ்சம் இங்க இரு, நான் இப்ப பாத்துட்டு வந்துடுறேன். ஆ சீக்கிரம் வந்துடணும், ரொம்ப நேரம் நிக்க கூடாது. வேணாம், உங்களை போக சொல்லு.
அதெல்லாம் முடியாது, என் பொண்ணை பார்க்காம நான் போக மாட்டேன்.
அட சக்கரண்ணா, இதான் சரியான நேரம். எதுக்கு இப்படி வேணாம், கிளம்ப வேண்டியதானே? ஜானி, நைட்டு பதினோரு மணி ஆகுது. அதுக்கு என்ன, வீட்டோட தனியா போனவளுக்கு ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது. நீ தான் காவல் கொடுக்கணும், நீ தான் காவலுக்கு போகணும். போறியா? நான் பண்ணும் கொன்னு. அப்போ வாயை மூடிக்கிட்டு நில்லு. இப்ப யாராவது ஒருத்தர் காவலுக்கு போகணும், என்னாலையும் போக முடியாது, எனக்கு வேலை கிடக்கு. நீ காவலுக்கு போறேன்னு சொல்லு, அந்த பொண்ணை அனுப்பி வச்சிடலாம். நான் என் பொண்ணை பார்க்கணும். அவன் வேலை நில்லு, அந்த பொண்ணு பாட்டுக்கு ஓரமா நிக்குது, உனக்கு என்ன? நைட்டு பதினொரு மணிக்கு அனுப்ப முடியாது. செம்புலிங்க எத்திருப்பு என்னன்னு தெரியல உனக்கு? இருந்து தொலைட்டோம்.
அவளுக்கு இப்ப பரவாயில்ல.
யாரும் என்கிட்ட பேசக்கூடாது.
நான் ஏத்தவைக்காக பேசல. அவ இப்ப எப்படி இருக்கா?
என் பொண்ணு நல்லா இருக்கா, அவளுக்கு ஒரு குறை இல்ல. எதையோ பார்த்து பயந்துருக்கோம், அவ்வளவுதான்.
அதான் சாரனும் கவினும் கூட இல்லைன்னு தெரியுதுல, அப்ப அவ கூட நீங்க இருக்க வேண்டாம். ஆமா, அவனுங்க ரெண்டு பேரும் எப்பவும் அவளை கூட்டிட்டு அலைவானுங்க. இப்பதான் அவனுங்க இல்ல இல்ல, இதுல கண்ணு கத்தமா பாத்துருக்கணும். கிங்ஸும் எப்பவும் கூட இருக்க மாட்டாரு. கவினு, சாரோனு, சாமு, தோர நீங்க தான் இருப்பீங்க. நீங்க அவங்க ரெண்டு பேரும் போனோன்னு கண்டுக்கவே இல்லை, அப்படிதானே?
அது
சாரோனும் கவினும் கூட இல்லைங்கிறதே மறந்துட்டீங்க, அப்படிதானே? கண்காணிக்க வேண்டாம்.
ச்சே, ஆமால, கவினும் சாரனும் கூட சுத்திட்டு இருப்பானுங்க. அவனுங்க என்ன எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டே இருப்பானுங்க. அவனுங்களை பார்க்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். நான் பார்த்துருக்கணும். வேலை கிடக்கு வேலை, என் புள்ளதானே எனக்கு முக்கியம். நான் எதுக்கு இப்படி கவனம் இல்லாம இருந்தேன்?
சரி, அவகிட்ட வேற யாராவது வந்து பேசுனாங்களான்னு கவனிச்சீங்களா? இல்ல, வெளியாட்கள் வேற யாராவது பேசுறத பாத்தீங்களான்னு கேட்டேன்.
அப்படி எதுவும்.
இசையை யாராவது மிரட்டினா அவளுக்கு மயக்கம் வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன உளறிட்டு இருக்கா?
ஆமா, ஜபா அடிக்கடி சொல்லுவா, இசையை யாராவது மிரட்டிட்டா அவளுக்கு மயக்கம் வரும்னு.
புரியல.
கிங்ஸன் அவளை விரட்டி விரட்டி காதலிக்கும் போதே இசை ஏதாவது வேண்டதில்ல பார்த்தா மிரட்டு வாரான். ஒரு கத்து தான் கத்து வாரான், மயக்கம் மட்டும் விழுந்துருவாளாம். அப்படி யாராவது அவளை மிரட்டது பாத்தீங்களா?
என் மண்ணுல வந்து என் புள்ளைய அப்படி ஏமாட்ட போறான்.
கண் அமைக்கிற நேரம் போதும் நம்மள மிரட்டதுக்கு. சாரனும் கவினும் கூட இல்ல, கிங்ஸன் அப்பதான் விட்டுட்டு போயிருக்காரு. டேவிட் அண்ணே உங்களை கூப்பிட்டதுக்கு வந்திருக்காரு. அந்த சந்தர்ப்பத்துல அவ மட்டும் தான் அங்க நின்றுருக்கா. நீங்க சைட்டுக்குள்ள நின்றுருக்கீங்க. இந்த ஒரு சந்தர்ப்பத்தை யாராவது கவனிச்சிருக்கலாம்ல?
நாங்க அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டோம்.
யாராவது அவட்ட பேசியிருக்காங்களா?
இல்ல
இல்ல, யாரோ அவளை மிரட்டி இருக்காங்க.
ஒருவேளை கிங்ஸும் நமக்கு ஏதாவது மறைக்கிறானா? இவ சொல்ற மாதிரி இசை யாராவது மிரட்டிருப்பாங்களா? எல்லா சிசிடி கேமரா செக் பண்ணிட்டேன்னு சொன்னா அப்படி யார்ட்டையுமே இசை பேசலன்னு சொன்னானே.
அபி வாமா. அத்தை
இந்த பாசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
பாத்தியம்மா, சும்மா அப்பா பார்க்க போன போல மயக்கம் மட்டும் விழுந்திருக்கா பாத்துக்க. ஆமாத்த, எனக்கு இப்பதான் தெரியும். அத ஓடி வந்த பாத்தியா எப்படி? இல்லத்த, உள்ள கிங்ஸன் இருக்காரு. அப்படியா, சரிம்மா, காலையில பார்க்கலாம்.
சரி வாயில உட்காரு வா. இல்ல வேண்டாம், எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருப்பா? பரவாயில்ல, அவங்களே நிக்கிறாங்கல்ல. அவன் நிப்பா, அவன் பொண்ணுக்காக ஒரு வருஷம் நிக்க சொன்னாலும் நிப்பா.
ஆயுசு பண்ணிப்ப.
கேட்டியா? ஆயுசுக்கு நிப்பான் அவன், கண்டிப்பா நிப்பான் பாத்துக்க. வா, கால் வலிக்கும், வா வந்து உட்காரு. இல்லத்த அவங்க நிக்காங்கல்ல, இருக்கட்டும், எனக்கும் கால் வலிக்காது. அவங்க ஆயுசுக்கு நின்னா நானும் நிப்பேன். தப்புதான், நான் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு போனது தப்புதான். செம்பலிங்க தீர்ப்பு நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லல்ல, அதான் தெரியாம போயிட்டேன். நான் தான் அறியாம தப்பு பண்ணேன். இவருக்கு செம்பலிங்க தீர்ப்பு பத்தி தெரியல, அதை என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே. இனி நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன், சத்தியமா இனி எந்த தப்பு நான் பண்ண மாட்டேன். சரிம்மா, இந்த அந்த முரட்டு பையன் மனசுல போய் இடம் பிடிக்க முடியாது, கொஞ்ச நாள் ஆகும், பொறுமையா இரு. நான் வீட்டுக்கு வரட்டா?
யார் யார் வீட்டுக்கு வர்றது?
செம்பலிங்க ஐயா வீட்டை விட்டு போக சொன்னாரு, ஆனா திரும்ப இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லலையே. புடிச்சல பாயிண்ட உங்களை என் கூட வர சொன்னாரு, இல்லைன்னா பாதுகாப்பு கொடுக்க சொன்னாரு. ஆனா என்ன வீட்டுக்கு போக சொன்னாருதான், ஆனா திரும்பி வரக்கூடாதுன்னு ஒண்ணு சொல்லலையே. இனிமேல் இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு ஒண்ணு சொல்லலையே.
ஆ வருவ பாரு, ஆளை பாத்துக்கிட்டு வருவாடி. அதான் ஒத்த கால நின்னு உழைக்க போறேன் போனிய போடி.
ஒத்த கால்லையா? அது என்ன ஒத்த கால்ல?
அம்மையாரு சொந்த கால்ல நிக்க போறேன்னு போனாங்க.
இந்த நக்கல் பேச்சு இன்னும் இவனுக்குள்ளதான் இருக்குதா?
போனீங்கல்ல ஒத்த கால்ல அப்படியே போக வேண்டியதானே? வெளிய இருக்கிறீங்க வாழ நினைக்க அப்படியே உங்க ஒத்த கால்ல இருக்க வேண்டியதானே? வெளிமேல் வெளி வச்சு காத்து இருக்குமா கொக்கு ஒத்த கால்ல அப்படிதான்.
நக்கலை பாரு அவனுக்கு. அத்தை ரொம்ப திட்டுறாங்க.
ஓ மட்டுங்க அடிச்சு தொலைச்சு போட ராஸ்கல்.
ஆத்தி என்ன சண்டை போடுது ரெண்டும்? இல்ல உள்ள உன் பொண்ணு இருக்கா, மறந்துடாத.
போடுங்கம்மா கோத்த கலப்பிக்கிட்டு. அதான் ஒத்த கால்ல நிக்க போறேன்னு போனேன்.
அதான் நிக்க முடியல, அதான் வந்துட்டேன்.
அதுக்குத்தான் படிச்சு படிச்சு சொன்னேன், உன்னால ஒத்த கால்ல நிக்க முடியாது, விசாம இங்க இருந்து தொலைன்னு அதட்டிட்டு போனேன். களிமண்ல மண்டையில இருந்திருக்கு. சுண்டை கப்பால என் தம்பி அவனை முன்னாடி அவமானப்படுத்திட்டு இப்ப வீட்டுக்கு வரியா? கோல தரிச்சிருவேன் பாத்துக்க.
அத்தை
யாருக்கு யாருடைய பார், என் புள்ள இருக்கான அமைதியில பேசிக்கிட்டு இருக்கேன், குழி தோண்டி புதைச்சிருவேன். நாலுடி செம்பிளிங்கையாவே உன்னை மன்னிக்க மாட்டார் போடி.
அப்புறம் என் மாமனார் சொல்லலையே.
அதெல்லாம் சொன்னாரு.
அப்படி சொன்னாரு? பொய், எல்லாம் பொய்.
பொய்யா? கொன்னு கொன்னு
சப்பா. சரி, என்கிட்ட வாக்குவாதம் பண்ணாத, போய் ஒரு காப்பி கீப்பி குடிச்சிட்டு போ. வர அவசரத்துல காசு எடுத்துட்டு வரல. அதான் உன் புருஷன் இருக்கானே, அவன் கொடுப்பான்.
நான் கொடுக்கணுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. இவன் யாரோ யாரோ ஒத்திக்காகலாம் நான் கொடுக்க முடியாது.
எனக்கு ஒண்ணு காப்பி வேண்டாம்.
ஆஹ் இவன் அதுல வாயில கொண்டு ஊத்து நினைச்சுக்கிட்டா போலுக்கு.
போ அபி, ஒரு காப்பி குடிச்சிட்டு வா, அவன் கொடுப்பான் போ. வேண்டாம்.
வேண்டாம் போ.
இவனுக்கு சண்டையில நான் வேற ஊடல. இல்ல நான் போய் இன்னொரு ரூம் கிடக்குது, அதுல போய் லேசா கண்ணு அசர்க்க, புள்ளைய கண்ணு கத்தமா பாத்துக்க.
சரிங்கம்மா.
இல்ல எங்கேயும் போயிடாத.
அது எப்படி போவேன்?
ஜானு ஒண்ணு பண்ணலாம், எப்படி எனக்கு படுத்தாலும் தூக்கம் வராது. நான் கொஞ்ச நேரம் நிக்க, நீ அதுக்குள்ள கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வந்துடுறேன் போ.
வேண்டாம்மா, அதெல்லாம் வேண்டாம்.
இங்க பாரு, கிங்ஸ் சத்தம் உள்ள கேக்கு பேசிக்கிட்டு இருக்கான், எப்படின்னு தூங்க ஆரம்பிக்கல.
சரிங்கம்மா.
அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவன் உள்ள முழிச்சுதான் இருக்கான். எப்படின்னு அரை மணி நேரம் அவன் தூங்குறதுக்கே. நீ அதுக்குள்ள போய் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு போ.
சரி, வேற யாரையும் உள்ள விட்டுற மாட்டீங்களே?
எப்பா கதவோட ஒட்டிக்கிட்டு நிக்கப்பா, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
இவகிட்ட இருந்தே கொஞ்சம் எப்படியே பாதுகாப்பா வைங்க.
இப்ப எதுக்கு நீ அவ்வளவு வம்புக்கு இருக்கன்னு கேக்க?
இங்கெல்லாம் எவ்வளவு நம்ப முடியாது.
போங்கடா, ஒன்னு.
சப்பா, இல்ல நீ போல.
சரிம்மா, கண்ணு கத்தமா பாத்துக்க. கிங்ஸே.
இல்ல நான் உள்ள இருக்கேன் போ.
அண்ணா, அச்சா அச்சா, நீ தூங்கு தூங்கு தூங்கு. ஐயோ, எப்படி தும்புடா? டேய், எப்படி தும்புடா? ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்ல. என்ன?
இவன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையாம்மா.
அண்ணா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
தொடச்சு விடுங்க.
ஏய், இரு, வர வர வர.
அதான் பாத்துக்கிட்டு இருக்கான்ல, போடா.
டேய், பார்த்து முகத்தை தொடச்சு விடலா.
இல்ல அவன் பாத்துக்கிடுவான்.
சரி சரி, நீங்க நின்னுடுங்க, வரேன்.
எப்பா, இவன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையா? என்ன நின்னுட்டு இருக்க? இல்ல பிள்ளைய பாத்துட்டு தான் போவேன். உள்ள போயிருக்கான், மரியாதையா உள்ள போ. ஐயோ அவ்வளவுதான், என்ன உண்டில நாக்கிடுவாங்க. நான் சொல்றேன்ல போ. ஒரு மாதிரி மயக்கமா வந்துச்சு, அதுக்கானே பெண்களுக்குள்ளதுன்னு சொல்லி ஒன்னும் சொல்ல மாட்டான். சரி ம் போ. இவ எதுக்கு தும்மல் எடுத்துட்டே இருக்கா?
இரு இரு இரு, வரேன். ஏ, இரு, இப்போ பாத்து, இப்போ நின்னு வரேன். நின்னு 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 நின்னு.